அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. உடுமலைப்பேட்டைக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே ஒரு 2 ஏக்கர் 90 சென்ட் விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ அருமையான பூமிங்க. தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் நிறைய பேர் பாருங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் வாங்கி வச்சுருக்குறாங்க. கோயம்புத்தூர்காரர் தான். மொத்த ஏரியா பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 90 சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கோ ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கோ ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ அருமையான பூமிங்க. தார் ரோடு பேஸுங்க. இது பஞ்சாயத்து ரோடு பேஸுங்க. ரோடு பேஸுங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி ரோடு பேஸ் வருங்க. எந்த தொழில் வேணாலும் செய்யலாமுங்க. ரோடு பேஸ் அதிகமாக இருக்கிறதுனால ஊரடி பூமியாகவும் வந்துடுங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து முனிசிபாலிட்டி லிமிட்லேயே வந்துடுதுங்க. ஒரு 4 கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. சூலூர் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு ரீச் ஆகிடலாமுங்க. அருமையான செம்மண் பூமிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. புதுசாக போட்டுட்ருக்கிற கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தா ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இந்த பூமிக்கு கிணறோ சர்வீஸோ எதுவும் இல்லைங்க. பிஏபி பாசன வசதி மட்டும் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஒரு கிராம தொட்டியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இந்த கிராமம்ங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இதில் 50 சென்ட்டு, 1 ஏக்கரா, 2 ஏக்கரா எவ்வளோ வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாமுங்க. மொத்த ஏரியா 2 ஏக்கர் 90 சென்ட்டுங்க. ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடி வருங்க. ஒரு மட்டமில் போடுறதுக்கோ ஒரு ஓகி குடோன் போடுறதுக்கோ அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. இவ்வளோ ரோடு பேஸ்லையெல்லாம் முனிசிபாலிட்டி லிமிட்லையெல்லாம் கிடைக்கிற சிரமங்க. உடுமலைப்பேட்டைக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மொத்த ஏரியா 2 ஏக்கர் 90 சென்ட்டுங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 55 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். 55 லட்சங்கிறது சொல்லும் விலைதானுங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 99 650 594 15. நன்றி, வணக்கம்.